ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற ஒரு சேவிங்ஸ் ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பேங்க்கை கம்பேர் பண்ணும்போது போஸ்ட் ஆஃபீஸில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் அதிகமாகவே இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ஷார்ட் டேர்மாகவும் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். வாங்க பார்க்கலாம். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா time deposit ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற ஃபிக்ஸட் டெபாசிட் தான் இது. இதுக்கு இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆனுவலி தான் நம்மளுக்கு பே பண்ணுவாங்க. லம்பாக ஒரு அமௌண்ட் கிடைக்குது நம்ம கையில் அப்படின்னா நீங்கள் இந்த டெபாசிட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம இயர்லி நம்மளுக்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் வந்து கேல்குலேட் ஆகும். இயர் எண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெபாசிட் பண்ண அமௌண்ட்டை கிடைக்கும், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து வரும். இது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட ஃபுல் சப்போர்ட்டு தான். அதனால் நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பயப்படவே வேணாம். ஸ்டார்டிங் பேமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் அக்கௌண்ட்டாகவும் ஓப்பன் பண்ணிக்கலாம், இல்லை ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாகவும் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் மைனராக இருந்தீங்கன்னா ஃபாதர் அண்ட் மதர் கார்டியனோட ஹெல்ப்பால் நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். 10 இயர்ஸ்க்கு அபோவ் இருந்தீங்கன்னா உங்களோட ஓன் நேம்லேயே நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதோட டெபாசிட் லிமிட் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் தான். இவ்வளோ தான் பே பண்ணணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம கையில் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ பே பண்ணி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்ட்ரெஸ்ட்டை வந்து நம்ம இயர்லி வாங்கிக்கலாம். 1 இயருக்கு நீங்கள் பே பண்ணிங்கன்னா 6.9, 2 இயர்ஸ்னால் 7, 3 இயர்ஸ்னால் 7, 5 இயர்ஸ்னால் மட்டும் 7.5% கொடுக்குறாங்க. நீங்கள் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். ஆனால் 1 இயர் நீங்கள் பண்ணிங்கன்னா 6 மந்த்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். சப்போஸ் 2 இயர்ஸ்க்கு பண்ணிங்கன்னா 12 மந்த்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். 3 இயர்ஸ்க்கு பண்ணியிருந்தீங்கன்னா 180 மந்த்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடணும். நீங்கள் டெபாசிட் பண்ண அமௌண்ட்டு உங்களுக்கு வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா 6 மந்த்துக்கு முன்னாடி நீங்கள் வாங்க முடியாது. அப்படி நீங்கள் ஆஃப்டர் 6 மந்த்து வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண சேவிங் அக்கௌண்ட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் மட்டும்தான் வரும். நீங்கள் இதில் சிங்கிள் அக்கௌண்ட்டை வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நாமினேஷன் வந்து ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. உங்களுக்கு பதில் வேறு யாராவது வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் நாமினி பேரை மென்ஷன் பண்ணிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 லேக் நீங்கள் பே பண்ணிங்கன்னா 6.9% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. 7,080 உங்களுக்கு கிடைக்கும். 1 லேக் அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ்க்கு நீங்கள் வந்து ஃபிக்ஸடில் போடுறீங்க அப்படின்னா 7% உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 14,371 வரும். சேர்த்து 1,14,371 உங்கள் கைக்கு வரும். இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. நம்மளோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ சேமிக்க முடியுமோ அவ்வளோ சேமித்து பழகிக்கலாம் நம்ம. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் வர இன்ட்ரெஸ்ட்டே நீங்கள் திரும்பவும் எடுத்து ஃபிக்ஸடில் போட்டுட்டு அதுக்கு வர இன்ட்ரெஸ்ட்டை வச்சு நீங்கள் நிறையவே சம்பாதிக்கலாம். இது மாதிரி நம்ம யோசிக்க ஆரம்பித்தாலே நம்ம வந்து நிறைய சேவ் பண்ணி ஃப்யூச்சரில் கஷ்டப்படாமல் இருக்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.